வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். அந்த வகையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கோவிலை பற்றி தாங்க. இந்த கோவில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, செங்கல்பட்டுலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஈச்சங்கரணை அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த கோயில் இருக்குது. அப்படி என்ன கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ரீ கஷேத்திர காலபைரவர் கோயிலை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட வரலாறு என்ன, வழிபாட்டு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற ஒரு நிர்வாகிகள்கிட்ட கேட்டு நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சூடம் கொளுத்துறதோ நெய் விளக்கு தீபம் ஏத்துறதோ எந்த விதமான பரிகாரங்களும் இந்த கோவில்ல கிடையாது. இது ஒரு புண்ணிய ஸ்தலம். பைரவரிடம் ஒரு வேண்டுதல் வைக்கணும்னு நீங்க நினைத்தால் அது அரிசி பிரார்த்தனை. அந்த அரிசி எவ்வளவு அரிசியா இருந்தாலும் சரி, ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ ஒரு கையளவோ உங்களுடைய விருப்பம். அந்த அரிசி நீங்க வீட்டுல சமையலறையில சமைக்க வச்சிருப்பீங்க இல்லையா, அங்கே இருந்து தான் எடுத்துட்டு வரணும். அந்த கோவிலுக்கு வராம யாராவது வீட்டுல இருங்க, மொத்தம் எத்தனை பேர் வீட்டுல இருக்கீங்களோ அத்தனை பேரும் அந்த அரிசியை தொட்டு வணங்கி பிரார்த்தனை பண்ணிடலாம். அந்த அரிசியை கையில எடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு நாள் வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. பைரவாங்கிற ஒரே சிந்தனையில நேரே கோவிலுக்கு தான் வரணும். எந்த இடத்துலையும் அரிசியை தரையில வைக்கக்கூடாது, கைமாற்றி கொண்டு வந்துடணும். அப்படி நீங்க உள்ள கொண்டு போகும்போது பன்னிரெண்டு ராசிப்படி பார்த்துருப்பீங்க, மேஷம் முதல் மீனம் வரை. உங்களுடைய ராசி எதுவோ அந்த ராசிப்படியில் ஒரு செகண்ட் ரெண்டு பாதத்தையும் பதித்து பைரவான மனசுக்குள்ள நினைச்சிட்டு நேரே மேல போகும்போது அரிசியை பைரவருக்கு முன்னால் அரிசியை கையில வச்சுக்கிட்டே வேண்டுதல் அவருக்கு வைக்கணும். ஏன்னா பன்னிரெண்டு ராசிக்கும் அதிபதியே பைரவர் தான். அவர் உடல்ல தான் அந்த பன்னிரெண்டு ராசி இருக்கும். பைரவர் உடல்ல மேஷம் தலையில இருக்கும், ரிஷபம் வாய், மிதுனம் இரு கைகள், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி இடை, துலாம் புட்டங்கள், விருட்சிகம் அருமசானம், தனுசு தொடை, மகரம் முட்டு, கும்பம் முழங்கால், கால்களின் அடிப்பாதம் மீனம். இப்படி பன்னிரெண்டு ராசியும் அவர் உடல்ல தான் இருக்கும். அதனாலதான் அவரை எக்காலத்தில் உள்ள கால பைரவர்னு அழைக்கும். நீங்க வேண்டல் அரிசியை முடித்து அரிசி அப்படியே கொண்டு வந்து நீங்க சுத்தி போனீங்கன்னா அங்க அரிசி காணிக்கை செலுத்த விடணும்னு போர்டு வச்சிருப்பாங்க. அங்க அந்த அரிசியை வேண்டுதல் அரிசியை கொண்டு கொடுங்க. அவங்க அதை எடுத்துட்டு உங்களுக்கு பிரசாதம் வாங்கிக்கிட்டு பிரசாத அரிசி கொஞ்சம் தருவாங்க. இந்த பிரசாத அரிசியும் வாங்கிட்டு நீங்க நேரே வீட்டுக்கு தான் போகணும், வேற எங்கும் போகக்கூடாது. ஒரே வேளை சமையல்ல இந்த பிரசாத அரிசியை சிந்தாம சிதறாம போட்டு சமைத்து யாரெல்லாம் தொட்டு வணங்கினீங்களோ அவங்க அத்தனை பேரும் ஒரு சோறு வேஸ்ட் ஆகாம சாப்பிடும். வணங்காத வேற யாருக்கும் அது கொடுக்கவும் கூடாது. அப்படி பயபக்தியோடு செய்யும் பொழுது கர்ம தோஷம் நீங்குவதற்கும் நிம்மதியான சுவாசம் பெறுவதற்கும் ஆசைகள் நிறைவேறுது. ஆசை கொண்ட உடல், குழந்தை, படிப்பு, வேலை, வீடு, காரு, நிறைய ஆசைகள் உண்டு. இந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கு இந்த அரிசி பிரார்த்தனை இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பிரசாத அரிசியை நீங்க சாப்பிட்டு ஜீரணமான நாளில் இருந்து இருபத்தேழு நாள்னா இருபத்தேழு நட்சத்திரம், இருபத்தேழு நாள்களுக்குள் நினைத்தது நடக்கும் என்பது பைரவருடைய வாக்கு. பைரவருடைய வாக்கே சுவாமிகளின் அருள் வாக்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அக்டோபர் இருபத்தி ஒண்ணு ஞாயிற்றுக்கிழமை பைரவருக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த பூமி வாங்குறதுக்கு முன்னாலே இந்த தேதியில் கும்பாபிஷேகம் என்று சொல்லி சுவாமிகளால் நாள் குறிப்பிடப்பட்டு சுவாமிகள் கனவுல தோன்றுவது எனக்கு மலைப்பகுதியில் ஒரு கோவில் அமையும். எங்கெங்கெல்லாம் இடம் தேடி பார்த்து அமையாது இந்த மண்ணுக்கு வந்தோன்னு இதுல கோவில். இந்த கருவறை, இந்த மூலஸ்தானம் மட்டும் ஐந்தே கால் மாதத்தில் இது கட்டப்பட்டு சுவாமிகள் சொன்ன டேட்ல கும்பாபிஷேகம் நடந்தது. இதற்கு இன்ஜினியரோ வரைபடங்களோ எதுவுமே கிடையாது. நாலு பில்டரை கூப்பிட்டாங்க, ஒரு பில்டர் கையில பொறுப்பு ஏற்பிச்சாங்க. சுவாமிகள் என்னென்ன சொல்றாங்களோ அருள்வாக்கும்படி அதன்படிதான் இது கட்டணும். இதோட வடிவமைப்பாகட்டும் வாசகங்களாகட்டும் அனைத்தும் சுவாமிகள் கையில்.
ஐந்தே கால் மாதத்துல சாதாரண ஒரு மனுஷனால கட்ட முடியுமான்னு கேள்வி எழும்போது விட இருக்காது. காரணம் பைரவர் மனித கடவுளாக இருந்த பைரவரையே பைரவருக்கு கட்டிய கோவில்னாலதான் இந்த பைரவர் வீடுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு கும்பாபிஷேகம் நடந்து முடிந்தவுடன் சுவாமிகள் சொன்ன வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மகா கும்பாபிஷேகம் நடக்கும்னாங்க. இப்போ நாள் சொல்லியிருக்காங்க. வெளியே வரும்போது பாதுமை கட்டோட வச்சிருக்கு. வருகின்ற நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகா கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் முடிந்து பத்து வருடம், ஒன்பது வருட திருப்பணி. இது பத்து வருடம் ஆச்சு. ஒன்பது வருட திருப்பணி முடிஞ்சிருக்கு. பத்தாவது வருடம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பத்து வருடம், ஒன்பது வருடங்கள் நிறைவடைந்தது. அதான் கருவறைக்கு நீங்க வெளியே பார்க்குற அத்தனையும் ஒன்பது வருடங்களாக நடந்து முடிந்த திருப்பணிகள். இன்னும் ஒரு வருடம் திருப்பணி நடக்கும் என்பது பைரவருடைய வாக்கு. அதன்படி இப்ப நடந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய திருப்பணி தான். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு கும்பாபிஷேகம் நடந்து முடிந்தவுடன் முதன் முதலாக இந்த கோவில்ல கட்டப்பட்டது பதினஞ்சு கோமாதாவுக்கு கோசாலை கட்டப்பட்டது. ஓட்டு கட்டடத்துல நேரே தெரிந்த யாகசாலைக்கு பின்னால் இருக்கு. இந்த மடப்பள்ளி இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னால் அங்க நின்று பார்த்தாலே தெரியும். இது ரெண்டாயிரத்தி கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல கட்டப்பட்ட ஒரு கோமாதா கோயில் ஓட்டு கட்டடம். இப்போ அது கோவில் முன்பக்கம் கட்டிட்டு இருக்காங்க. நவீன வசதிகளோடு காங்கிரீட் கட்டடமா கோவில் முன்பக்கம் கட்டிட்டு இருக்காங்க. நீங்க வந்திருக்க வண்டி எங்க நிறுத்திருக்கீங்களோ அதை பார்த்தா தெரியும். ஒரு புற்று கோவில் நாகபைரவர். அது பக்கத்துல பெரிய கட்டட வேலை நடக்குது. அதுதான் புது கோமாதா கோயில் கோசாலை. கோமாதா என்று சொல்லும்போது அந்த தெய்வம் காமதேனு பீடம். அந்த காமதேனு பீடமும் அதுல பிரதிஷ்டை பண்ணி வச்சாச்சு. ஓரிரு மாதங்கள் கொண்ட அந்த திருப்பணி நிறைவடையும். அது மட்டும் இல்லாத இந்த பைரவ வீட்டின் கோட்டையை சுற்றி ஐநூத்தி எட்டு சிவலிங்க மண்டபம் வச்சுட்டு வராங்க. கோட்டையை சுற்றி வருது ஒரு சிவலிங்க மண்டபம் அதுல இருக்கும், பார்த்தா தெரியும். அந்த சிவலிங்கம் ஒரு மண்டபம் இருக்கு. அதுக்குள்ள ஐநூத்தி எட்டு சூலமும் வைக்கிறாங்க. சக்தியாக நிறுவக்கூடிய ஐநூத்தி எட்டு சூலங்கள். மகா கும்பாபிஷேகத்தோடி இந்த கோட்டை ஐநூத்தி எட்டு சிவலிங்க மண்டபம் ஐநூத்தி எட்டு சூலங்களால் அமைய பெற்றது. அந்த இந்த மூன்று மிகப்பெரிய திருப்பணி தான் நடந்துட்டு இருக்கிறது. இது திருவோடு, சிவன் கையில் இருக்கும் திருவோடு. இது திருவோடு மரம். அது கீழே தான் காசி விஸ்வநாதன் விஷாலாட்சி மீட்டு இருக்காங்க, சிவனும் சக்தி. இந்த திருவோடு மரத்துல காய்த்த முதல் திருவோடு காய் தான் இது. இது நோய் தீர்க்கும் பயம் போக்கும். யாரெல்லாம் பைரவர் தரிசனம் பண்ணிட்டு வராங்களோ அவங்க அதை திருநீரை தொட்டு நெற்றி நீட்டுகள்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஆனா எடுத்துட்டு போகக்கூடாது. இந்த கோவில் காலையில ஏழரை மணிலேருந்து ராத்திரி எட்டு மணி வரை திறந்திருக்கும். இடையில நட சாத்த மாட்டாங்க. இனி ரெண்டு ஆண்டுகளுக்குள் இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த கோவில் திறந்திருக்கும். அப்ப பைரவருக்கு பன்னிரண்டு மணி பூஜை நள்ளிரவில் நடைபெறும். அந்த காலம் தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் ஒரு நாள் கட்டணம் இல்லாமல் தங்கியிருந்து பைரவரை தரிசனம் செய்து விட்டு போகும் காலமும் ரெண்டு ஆண்டுகளுக்குள் நடக்கும் என்பது சுவாமிகளுடைய அருள்வாக்கு. பைரவர் வாக்கு எதுவோ அதுவே சுவாமிக்கு வாக்கு.
நன்றி.
சந்தோஷம்.